வணக்கம். இன்றைய P R D news twenty four செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இன்று கிரிக்கெட் போட்டி தொடக்க விழா நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெகன்பாபு அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து அவருக்கு மரியாதை செய்து கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைக்க அவரை சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருந்தார். இதை ஏற்று எஸ் எம் சுகுமார் அவர்கள் கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்து மாணவ செல்வங்களோடு சிறிது நேரம் உரையாற்றினார். அவர் உரையாற்றும் பொழுது, விளையாட்டு போட்டி என்பதும் விளையாட்டு சிறப்பான ஒரு துறை என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதைவிட நம்முடைய படிப்பு மிக முக்கியம். அதைவிட ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய குடும்பமும் நமது நாடும் சிறந்த முறையில் வளம் பெற நீங்கள் அனைவரும் தொடர்ந்து இது போன்ற சிறப்பு வாய்ந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு விளையாடி நமது வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். குறிப்பாக தமிழகத்தில் தற்போது போதைப் பொருட்கள் அதிகமாக உலா வந்து கொண்டிருக்கிறது. மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அந்த பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது. போதைப் பொருட்கள் உள்ள உள்ளவர்களிடம் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பழகவே கூடாது என்றும் சிறப்பான முறையில் எஸ் எம் சுகுமார் அவர்கள் மாணவ செல்வங்களுக்கு சிறப்பான அறிவுரைகள் வழங்கி இந்த கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்தார். அவருடன் முன்னாள் வாலாஜா நகரமன்ற தலைவர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், தொழிலதிபர் அக்பர் ஷெரீப் அவர்கள், வன்னிவேடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு பாலாஜி அவர்கள், திரு மணிமொழி அவர்கள், வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் டபிள்யூ ஜி முரளி அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் அவர்கள், அதோடு விளையாட்டு டீம் லீடர்கள் மற்றும் காஞ்சிபுரம், வேலூர் என பல்வேறு பகுதிகளில் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு.